மத்தி மீனை எண்ணெயில் வந்து பொரிக்க வேண்டியிருக்கனால மண்கடாய் வச்சுக்கிறேன். தேங்காய் எண்ணெய், மத்தி மீன், உளுந்த பருப்பு, வெந்தயம், சீரகம், மிளகு, பூண்டு, இஞ்சி சேர்த்தா பச்சை மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை,
நல்லா வதக்கு வதக்கணும் வதக்கணும்.
வெங்காய விழுதுகள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், எல்லாம் கலந்த தூள்,
சேர்த்து வைங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும் வதக்கணும்.
தக்காளி விழுதுகள்,
நல்லா கிண்டி விட்டு
தயிர், தேங்காய் பால், கல்லுப்பு, மத்தி மீன், கொத்தமல்லி தழை.
மல்லித்தழையை அப்படி தூவி விட்டு
சுட சுட வெள்ளை சாதத்தில் அப்படியே நல்லா பெனஞ்சு உருட்டி அடிக்க வேண்டியதுதான். லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.